நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
நமச்சிவாய. ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் அன்னை வாராகியும் என் குருநாதரையும் வணங்கி, அன்பு நேயர்களே, தை மாத ராசி பலன்கள். இந்த தை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போது, பொதுவாக இந்த தை மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து விடுவோம். தை மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அதுதான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி. திருக்கணிதத்தின் பிரகாரம் திருக்கணிதத்தின் பிரகாரம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். எப்போ வந்து சூரியன் மகரத்துக்கு வந்துடுறாரோ அப்பவேவும் அந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சரியாகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடு தனஸ்தானமாகிய, இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பண பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்குங்க சாமி, ஃபண்டு ஃப்ளோ இல்லை, வியாபாரம் நடக்குது ஆனால் ஒரு டிரான்சாக்ஷன் இல்லை, பணங்காசு கையில் இருக்கவே மாட்டேங்குது, தங்கவே மாட்டேங்குது, இங்கே வாங்குகிறோம் அங்கே கொடுக்குறோம், அங்கே வாங்குகிறோம் இங்கே கொடுக்குறோம், இப்படியே ரொட்டேஷனில் போய்கிட்டு இருக்க சாமி. நம்ம கல்லால் இன்றைக்கி ஒரு பத்து ரூபா இருந்ததுன்னு இருக்க முடியல, அல்லது நம்ம அக்கௌண்ட்டில் இருந்தது, நம்ம வீட்டில் ஒரு எப்பயும் என் வீட்டில் ஒரு பத்து லட்ச ரூபா இல்லை வந்து பத்து கோடி ரூபா பணம் இருந்துட்டு இருக்குங்க. இப்போ பணம் வெளியில் தான் போயிட்டுருக்கே தவிர உள்ளே தங்க மாட்டேங்குதுங்க பணம். அல்லது என்னுடைய ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சும்மாவாவது யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து இந்தாங்கண்ணா நீங்கள் வச்சுக்கோங்கண்ணா அப்புறம் கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சும்மாவாவது வந்து பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி கூட இல்லாமல் நான் தேடி போய் அண்ணா கொஞ்சம் இருந்தால் கொடுங்கண்ணா அப்புறம் வாங்கிக்கலாம் நீங்கள் அப்படின்னு நான் போய் கேட்கக்கூடிய நிலைமையில் இருக்குது. அப்படியே நான் போய் கேட்டால் கூட எனக்கு பணம் வரமாட்டேங்குது. இது உங்கள் ராசின்னு இல்லைங்க, பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் இருக்குது. ஏன்னா பணம் வந்து மொத்தமாக போய் லாக் ஆகிடுச்சு, எல்லாம் ஒரு இடத்துல போய் தங்கின மாதிரி ஆகி போச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா குரு பகவானுடைய வக்ரகதி. அப்போ எப்போ ஆகஸ்ட் மாதம் இந்த குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ, தமிழ் மாதம் அப்படின்னு சொல்லும்போது புரட்டாசி மாதத்தில் எப்போ வந்து உங்களுக்கு குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ அதிலிருந்தே பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் தங்களுடைய இயல்பு நிலை அல்லது ஃபண்டு ஃப்ளோ அது ரொம்ப டல்லாயிடுச்சு, வருமானம் குறைஞ்சு போச்சு. இந்த மாதிரியான காலங்களில் நிறைய அன்பர்களுக்கு வேலை போயிருக்கும், அப்படி இல்லைன்னா ரெகுலராக அவங்களுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய இன்கம் கட் ஆகிருக்கும். ஒரு வீட்டு வாடகை வந்துட்டு இருக்கலாம், ஒரு நாலு வீடு வாடகை வருது, ஏஜ்டு பர்சனாக இருப்பாங்க, ஒரு எழுபது வயசாக இருப்பாங்க, ஒரு நாலு வீட்டு வாடகை ஒரு இருபதாயிரரூபா வச்சு அவங்க குடும்பம்ட்டு போவாங்க. இல்லை ஒரு மீடியமான மிடில் ஏஜாக இருக்கும், அவங்களுக்கு வேறு ஏதேனும் ஒரு வருமானம் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு இருக்கும். அப்போ அதை போல் இந்த குரு வக்ர காலத்தில் உங்களுடைய வருமானம் தடைப்பட்டதா? ஆம் எனில் நிச்சயமாக மீண்டும் அந்த வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ ஒரு வரியில பலன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தடைப்பட்ட வருமானம் அல்லது நின்று போன வருமானங்கள் எல்லாம் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேருகின்ற, மீண்டும் வருமானம் தொடங்குகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது பன்னெண்டு ராசிக்கு. அப்போ இனிமே எங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிச்சயமாக அன்பர்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு, சனி பகவான் இயல்பு நிலையில் இருக்கிறாங்க, எல்லா கிரகமும் சுபத்துவம் பெற்று சரியான முறையில் இந்த மாதம் அமைகிறாங்க. குறிப்பாக சனி சூரியன் புதன் இவங்க ரெண்டு பேரும் சனி பகவானுடைய வீட்டில் மகரத்தில் அமைகிறார்கள். புதன் அஸ்தங்கம், கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கலாம். டபுள் டிகிரி படிக்கிறது, ட்ரிபிள் டிகிரி படிக்கிறது, ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறது, வெளிநாடு போகிறது, டாக்டரேட் பண்ணுறது, எம்எஸ் பண்ணுறது, எம்டி பண்ணுறது, பிஹெச்டி பண்ணுறது, இன்னும் எத்தனை எத்தனை படிப்புகளில் உயர்ந்த விஷயங்கள் இருக்கோ அத்தனை உயர்ந்த படிப்புகளை எல்லாம் உங்களுடைய பிள்ளைங்க நாற்பத்தஞ்சு வயசுல கூட ஒருத்தர் படிக்கலாம். அப்போ கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாதமாகவும், அல்லது நீ என் பையன் இப்போ நீட் எழுதுகிறான், அல்லது ஜேஇ எழுதுகிறான், அல்லது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறான், இதை போல் மாணவ செல்வங்கள் இந்த மார்கழி மாதம் எழுதக்கூடிய அந்த பரீட்சையில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அமைகிறது. மாணவ செல்வங்களுக்கு சிறப்பாக உள்ளது. அதே போல் டீச்சர்ஸ் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அபரிமிதமான கடுமையான உழைப்பு இருக்கும். டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ப்ரொஃபஸராக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், பிரின்சிபலாக இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான எதிர்காலம் அமைகிறது. தனித்தனியாக நம்ம சொல்லிகிட்டே போவோன்னா, வாருங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு ராசிக்கும் தனியாக பார்த்து விடுவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, தை மாசத்தை பொறுத்தவரையில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பம், புதிய லைஃபே, ஒரு நியூ லைஃப் ஆரம்பம். தை மாசத்துலேருந்து நிறைய முயற்சிகள் என்னென்னவோ செய்து பார்ப்பீங்க.
நான் சொல்றதெல்லாம் மிடில் கிளாஸில் இருக்கக்கூடியவர்கள். ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடியவங்க அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வேறு. எப்படியாவது ஏதாவது ஒரு பிஸ்னஸ் தொழில் செய்யணும் சாமி, சும்மா இருக்கக்கூடாது, சும்மா இருக்கக்கூடாது. இதுதான் சிம்ம ராசி அன்பர்கள். அவங்களால இருக்கவும் முடியாது. ஒரு மிதுன ராசி சொல்கிறீங்களா, கால் மேலே கால் போட்டுன்னு வீட்டிலேயே உட்காந்து, அதுவும் திருவாதிரையா மிரட்டின்னு உட்காந்துருப்பான் அப்பா அம்மாவையே. மிருகசீரிஷம் ரொம்ப மோசம், ஏமாத்தின்னு இருப்பான். புனர்பூசம் சொகுசு. ஆனால் இந்த சிம்ம ராசியால் சும்மா இருக்க முடியாது. ஏதாவது ஒரு செஞ்சு தொழில் செய்யணும் சாமி, உழைக்கணுங்க, பிழைக்கணுங்க அப்படின்னு நிறைய நிறைய முயற்சிகள் செய்து தோல்வி அடைந்து அடுத்தது நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து அடுத்த அடுத்த நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. சிம்ம ராசி அன்பர்கள், உங்கள் உழைப்பு வெற்றி பெறும். சார், உங்கள் கடினமான உழைப்பு வீண் போகாதுங்க ஐயா. ஜெயிக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள், கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. இன்னும் கூட சொல்லப்போனால் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ஆறாவது இடத்துல சனி பகவான் வீட்டில் உட்கார்ந்துருக்கார். அதே போல் கண்டக சனி, சனி பகவான் இயல்பு நிலையில் பார்வை. இன்னும் ஒரு ரெண்டு மாதம்தாங்க. தை மாசி பங்குனி மாதம் வந்ததுன்னா சனி பகவான் அஷ்டம சனியாக மாறிடுவார். அதே போல் ராசிநாதன் சூரியன் சிறப்பான முறையில் ஆறாம் இடத்துல மறைந்திருக்கிறார். ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்கும்போது குரு பகவான் இயல்பு நிலைக்கு மாறியிருக்கிறார். அப்போ சிம்ம ராசியையோடு எந்த கிரகமும் தொடர்பு கொள்ளவில்லை சனியை தவிர. ராகு கேது டச் இல்லை, சுக்கிரன் டச் இல்லை, புதன் டச் இல்லை, குரு டச் இல்லை, நாலு பத்தா போயிட்டாரு. செவ்வாய் டச் இல்லை, மூணு பதினொன்னா இருக்காரு. அப்போ அதுக்கு தான் சொன்னேன், இத்தனை நாள் நீங்க எடுத்த முயற்சிகளை எல்லாம் எந்த சனி பகவான் தடுத்து நிறுத்தினாரோ, உங்களுடைய தொழிலை அல்லது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை, உங்களுடைய உழைப்பை எந்த சனி பகவான் விரட்டி விரட்டி தெருத்தி தெருத்தி அடிச்சாரோ, அந்த சனி பகவான் இந்த முறை தை மாசத்தில் இருந்து, சார் நான் வெளியில் போகிறேன் சார், போகும்போது அவனுக்கு ஒரு நல்லது பண்ணிட்டு போகிறேன். வெளியில் செல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்லதை பண்ணிட்டு போகிற போறாரு. வெளியில போகக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்லதை பண்ண போறாரு.
அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அரசியலாக இருக்கலாம், அரசியல் துறையில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை அது சார்ந்து ஐடி விங்கு அல்லது ஒரு தொண்டர் படை, எத்தனையோ இளைஞரணி, அப்போ அரசியல் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், அதே போல் மருத்துவத்துறையை, சூரியனுடைய வீடு மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள், அரசு அதிகாரிகள், நல்ல உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்க, டாக்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல்ஸில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, pharma industry, medical industry, lab industry, மெயினாக கெமிக்கல், சூரியன் சாரி சுக்கிரன் ராகு தொடர்பு, கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, திரையரங்குகள், ஒளி அமைப்பில் அது ஒளி ராகு, வெளிச்சம் ராகு, திரையரங்குகள், திருமண மண் பல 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 மின்னுதே திருமண மண்டபம் சுக்கிரன், திருமண மண்டபங்கள், சூரியன் சுக்கிரன் சனி, காவல்துறை அதிகாரிகள், செவ்வாய் ராகு இராணுவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அதே போல் சனி செவ்வாய் திரிகோண தொடர்பு, விவசாயிகள், விவசாய பெருமக்கள், அது சார்ந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்யக்கூடியவங்க, ஃப்ளவர்ஸு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, தானியங்கள், விவசாயிகள், தோப்பு வச்சு நடத்தக்கூடியவங்க. அதே சனி செவ்வாய் சேர்க்கை பில்டர்ஸ், ரியல் எஸ்டேட்ஸ், போர்வெல், பூமி சார்ந்த கனிம வளங்கள், கல்குவாரிகளாக இருக்கட்டும், க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, கனிம வளங்கள். அப்போ இது போன்ற நீங்கள் சிம்ம ராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். நான் ஒரு நாலஞ்சு தான் சொல்லியிருக்கேன். அந்த வெறும் இந்த சிம்மத்துக்கு இந்த தை மாதம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் கிரகம் டச் பண்ணுதுங்கிறத மட்டும் சொல்லியிருக்கிறேன்.
அப்போ சிம்ம ராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அல்லது எந்த ஜாப் ரிலேட்டடாக உத்தியோகம் செய்யக்கூடிய உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், வேலை அமைப்புகளை பொறுத்தவரையிலே, தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே இந்த தை மாசத்திலிருந்து தொட்டது துலங்கும், கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. அற்புதமாக இருக்கும். குறிப்பாக புதிய தொழில், புதிய வருமானம், புதிய உத்தியோகம் அமையும், கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. சார் புது வேலை கிடைக்குங்க, நாற்பத்தஞ்சு வயசாகுது, நாற்பத்தெட்டு வயசாகுது, நாற்பத்தொம்போது வயசாகுது, திடீர்னு வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க, அது இவ்வளோ பணம் காசு நான் ஏமாந்துட்டேன், அவங்க நாட்டை விட்டு வெளியில் வர முடியாத நிலைமையில நான் இருக்கேன் சாமி, எனக்கு ஒரு எதிராக கேஸ் போட்டுருவாங்க போல இருக்குது, நான் ஏமாந்துட்டேன். நிறைய சிம்ம ராசி அன்பர்கள் ஏமாந்துருப்பாங்க. சுற்றமும் நட்பும் உங்களை ஏமாற்றி இருக்கும் சார். குடும்பத்தில் எல்லாரும் உங்களை ஏமாற்றிருப்பாங்க சார். அல்லது இப்படி எடுத்துலாம், ஆணாக இருந்தால் பெண்கிட்ட பெண்கள்கிட்ட ஏமாந்துருக்கலாம், பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட ஏமாந்துருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், பேரண்டாகவும் இருக்கலாம். அப்போ குடும்பத்தில் ஏமாற்றங்கள் இருக்குமே, ஆனால் அந்த ஏமாற்றங்கள் எல்லாம் கூட தெளிந்து, இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில அரசியல் தலைவர்களாம் உயிருக்கு ஆபத்து இருந்திருக்கலாம், பதவி போட்டிகளாலே திடீர்னு இப்படி ஆயிடுச்சு சாமி, உயிருக்கே ஆபத்து வந்துடுச்சு. அது உடல்நல குறைவுகளாக இருக்கலாம், அல்லது வேணாலும் செய்முறையாக இருக்கலாம், செய்வினைகளாக இருக்கலாம், அல்லது தாக்குதலாக இருக்கலாம், விபத்துக்களாக இருக்கலாம். ஓ ஒரு கண்டமே ஏற்பட்டு போச்சு, தப்பிச்சு பொழைச்சி வந்திருக்கோம் சாமி. இதெல்லாம் எத்தனையோ தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், அரசியல் போட்டிகள். அப்போ இந்த மாதிரி ஆபத்துக்கள் இருந்தால் எல்லாம் விலகி ஆயுள் ஆரோக்கியத்தோடு நல்ல முறையில் நீண்ட ஆயுளோடு நிறைந்த மனதுக்கு நிறைவான மனசுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய தொடங்கக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் அமைகிறது சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ ஒரு வரியில் தை மாத ராசி பலன் ராசி பலன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சிம்ம ராசிக்கு ஆயுள் பாவம் அதிகரிக்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு கேள்விகள் இருக்குமேயானால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.